இதேவேளை பிலக்குடியிருப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பாடசாலை மாணவர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிலக்குடியிருப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வடமாகாணத்தின் சில பாடசாலைகளின் மாணவர்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணித்தியாலம் கல்வி நடவடிக்கைகளிலிருந்து விலகிய மாணவர்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் பகுதி மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கேப்பாப்புலவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் பரவிப்பாஞ்சான் ராணுவ முகாமை அகற்றி தமது காணிகளை விடுவிக்க கோரியும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
எங்கள் காணிகள் விட்டு நாங்கள் காணிகளுக்குள்ள போகும் வரைக்கும் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்வதாக முடிவெடுத்து வந்துள்ளோம்.
எல்லாராலும் ஏமாற்றப்பட்டு கடைசி முடிவாக இந்த காணிகள் நாங்கள் போகும் வரையும் இருந்த எங்களுடைய காணிகளை நாங்கள் போகணும். அதுக்குரிய நடவடிக்கை ஜனாதிபதியால் தான் எடுக்க முடியும்.